ஹலோ வீவர்ஸ், Siragadikka Aasai new promo. அந்த போலீஸுக்கும் சீதாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் வந்து காதலிக்கிறாங்க. அது இல்லாத அந்த பையனும் ரொம்ப நல்ல ஃபேமிலின்னு சொல்லிட்டு வீட்டில் கல்யாணமும் பண்ணி வச்சுருவாங்க. சீதாவுக்கும் அந்த போலீஸ்க்குமே பார்த்தீங்கன்னா கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிருது. சீதாவை நினச்சி அவங்களுடைய அம்மா ரொம்ப கவலைப்படுறாங்க. சீதா இருக்கிற வரைக்கும் வீட்டில் வந்து நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு, ஆனால் அவளை நல்லா பார்த்துக்கோங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சீதாவுடைய அம்மா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்பா அந்த போலீஸ் இருந்துட்டு, இங்கே பாருங்க தான், நீங்கள் கவலைப்படாதீங்க, சீதாவை உண்மையிலே நான் நல்லா பார்த்து பண்ணுறாங்க. ஏன்னா இப்படி ஒரு பொண்ணு கிடைக்க நான் தான் வந்து கொடுத்து வச்சிருக்கணும். அந்த அளவுக்கு சீதா ரொம்ப ரொம்ப நல்லவ, அவள் எந்த அளவுக்கு கேர் பண்ணி பார்த்துக்கிறான்னு எனக்கு தெரியுன்றாங்க. இனி வந்து எதுக்கும் நீங்கள் கவலைப்படாதீங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே சீதா விட்டு பிரியறதை நினச்சி ரொம்ப கவலையாக இருக்காங்க. மீனாவும் சரி, நம்மளோட சத்யாவும் சரி, அந்த அளவுக்கு ஃபீல் ஆகுறாங்க. சீதாவுக்கு கல்யாணம் முடிஞ்சு அவங்களுடைய வீட்டுக்குமே போயிடுறாங்க. அப்பா அவங்களுடைய அம்மா ஃபீல் பண்ணுறாங்க. முத்து அவங்களுடைய அத்தைக்கு சமாதானமாக பேசிட்டு இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் என்ன நடக்க போகுது, சீதாவுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகுதுன்ட்டு நெக்ஸ்ட் ப்ரமோவில் பார்க்கலாம். Thank you.